ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tnpsc எக்ஸாமில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு பத்தாம் வகுப்பு தரத்திலிருந்து நூறு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த நூறு கொஷினுடைய மாடல் கொஷின் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின் ஒன்று, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூங்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர். விடை சுப்புரத்தினம். கொஷின் இரண்டு, எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் வளர்ச்சி. அரியதாம் ஒப்ப உள்ளத்தன்பினால் அமைந்த காதல் தெரிதழ கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கம்பராமாயணம். கொஷின் ஐந்து, ஒரு வழி தோன்றி யாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆவர் என கூறும் நூல் புறநானூறு. கொஷின் ஆறு, பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் காந்தியடிகள். கொஷின் ஏழு, கூடலில் ஆய்ந்த ஒந்தித் தமிழின் என தமிழ் மொழியை போற்றும் நூல் திருவாசகம். கொஷின் எட்டு, பொறுத்துக. விசும்பு வானம், துளை துலாக்கோல், மருப்பு தந்தம், கனல் நெருப்பு. கொஷின் ஒன்பது, மன்னனுக்கு தன் தேசமல்லார் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. இவ்வடிகளை இயற்றிய புலவர் ஔவையார். ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது. பொறுத்துக. வட்டி பனையோலை பெட்டி, யானர் புதுவருவாய், துகிர் பவளம், மேதி எருமை. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் தாரா பாரதி. கொஷின் பதிமூன்று, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. எட்டு தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல் எண்ணிக்கை எத்தனை? விடை ஐந்து. எட்டு தொகை நூல்களில் அகப்பொருள் பற்றியவை வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு. இவை ஐந்தும் அகப்பொருள். கொஷின் பதினைந்து, பொறுத்துக்க. புல் அதற்கு வந்து பறவை, நுதல் அதற்கு வந்து நெற்றி, மேதி அதற்கு வந்து எருமை, நடலை அதற்கு வந்து துன்பம். கொஷின் பதினாறு, முந்தை இருந்து நட்டோ கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. ஊழி பெயரினும் தான் பெயரார் சான்றாமைக்கு ஆழி எனப்படுபவர் என்னும் குறட்பாவின் ஊழி என்பதன் பொருள் உலகம். கொஷின் பதினெட்டு, அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணை. விடை பாலைத்திணை. பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகைனா அகநானூறு. இது மூணுமே எட்டு தொகை நூல்கள். நறுந்தொகை எனும் நூல் வெற்று வேட்கை எனவும் அழைக்கப்படுது. நறுந்தொகை இந்நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். இந்த நான்கு ஆப்ஷன்ல வந்து நறுந்தொகை பொருந்தாதது. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார்.
தொன்னூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நூல் குறிஞ்சிப்பாட்டு. உவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியிலேயே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? விடை கடுவெளி சித்தர். குறட்டை ஒலி சிறுகதையின் ஆசிரியர் மு. வரதராசனார். கொஸ்டின் இருபத்தி நான்கு. மீதுன் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்படுபவர்? விடை வே. ராமலிங்கனார். கொஸ்டின் இருபத்தி ஆறு. மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம். கொஸ்டின் இருபத்தி ஏழு. இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார்? விடை ச. அகத்தியலிங்கம். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் தேவநேய பாவாணர். கொஸ்டின் இருபத்தி ஒன்பது. நுணங்கி நூல் நோக்கி இழையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் நுண்ணறிவு. புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் அயோத்திதாசர் பண்டிதர். புரட்சி முழக்கம் என்ற நூலை இயற்றியவர் சாலை இளந்திரையன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாபசான். விடை புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். விடை கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின். விடை அனுத்தமா. அடுத்ததா நூல் ஆசிரியர். தமிழ் சுடர் மணிகள், அதற்கு வந்து எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழர் மதம் மறைமலை அடிகள். சைவத்திரவு திருவி கல்யாண சுந்தரனார். செந்தமிழும் கொடுந்தமிழும் இந்நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் அறிஞர் சிறப்பு அடைமொழி பெருஞ்சித்திரனார். தனித்தமிழ் இயக்க மறவர் உவேசா தமிழ் தாத்தா. ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர். திருவிக்கா தமிழ் தென்றல். கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் தேன்மழை. இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது கொல்கத்தா தேசிய நூலகம். வசனநடை கைவந்த வல்லாளர் என பாராட்டப்படுபவர்? விடை ஆறுமுக நாவலர். கொஷின் முப்பத்தி எட்டு. ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் சுவாமிநாத தேசிகர். களிற்று மறுப்பு இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. குயில்கள் கூவியது என்பது என் வழு. பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்பது? விடை செய்தி வாக்கியம். பின் வருவனவற்றுள் இரட்டை கிளவி எது? கலகல என்பது இரட்டை கிளவி, பிரித்தால் பொருள் தராது. கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஒழுக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு எனும் திருக்குறளில் பயின்று வரும் அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. கொஷின் நாற்பத்தி ஐந்து. கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக எனும் குறட்பாவில் அமைந்துள்ள மோனை முற்று மோனை. மோனை முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, ஒற்று எழுத்துக்கள் ஒன்றி வர்றதுனால இது வந்து முற்று மோனை. சீதையை கண்டேன் எனும் தொடர் வினை முற்று தொடர். இடைச்சொல் கண்டறிக. மற்று என்பது இடைச்சொல். வளர்பிறை என்பது வினைத்தொகை ஆகும். பிழை இல்லாமல் இலக்கணத்தை கல். தன்வினை வாக்கியத்திற்கு சரியான பிறவினை வாக்கியத்தை தேர்க. பிழையில்லாமல் இலக்கணத்தை கற்பி.
கொஷின் ஐம்பது, செல்வ செவிலி என்பதன் இலக்கண குறிப்பு உருவகம். கொஷின் ஐம்பத்தி ஒன்று, ஐ என்பதன் பொருள் அழகு. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து. குழந்தையின் பதிமூன்றாம் திங்கள் நிகழ்வது வருகை பருவம். பிள்ளைத்தமிழில் வந்து மொத்தமாக பத்து பருவங்கள் இருக்கு. ஆறாவது பருவம் தான் வருகை பருவம். மதுரக்கவி ஓசை நலம் சிறக்க பாடுபவர். வித்தார கவி தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர். பாவலேறு நால்வகை கவிகளையும் பாட வல்லவர். ஆசுகவி பாடு என கூறியவுடன் பாடுபவர். மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்த்துதல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் இனியவை நாற்பது. ஆசனத்தில் பூக்கள் அமர்வித்து விரிப்பினுடன் வாசம் நிறை திருநீர் காப்பேந்தி மணந்தழைப்ப இப்பாடலடிகள் இடம்பெறும் நூல் பெரிய புராணம். நீள்முடி தரித்த பழமலை சேர்நாடு நீரமுத என பாய்ந்து நிரம்பு நாடு இப்புகழ்மிக்க பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பாஞ்சாலி சபதம். நாற்கரணங்கள் எனப்படுவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். தமிழ்கெழு கூடல் என்று மதுரையை போற்றிய நூல் புறநானூறு. சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என கூறியவர் வள்ளலார். கொஷின் அறுபத்தி ஒன்று, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர் பேயாழ்வார். தமிழ் எண்களை கணக்கிடுக. தமிழ் எண்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து ஒன்பது வரையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த நம்பர் கொடுத்தாலும் நம்ம வந்து ஈஸியாக விடையை வந்து நம்ம சொல்லலாம். ஞா ஆ, ஞா என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு, ஆக்கு வந்து எட்டு, அப்போ முப்பத்தி எட்டு கூட்டல் காக்கு ஒன்று, ஜீரோக்கு ஜீரோ, அப்போ பத்து. முப்பத்தி எட்டு கூட்டல் பத்து மொத்தமாக நாற்பத்தெட்டு வருது. நாற்பத்தெட்டுக்கு நாலுக்கு சா, எட்டுக்கு ஆ, அப்போ சா ஆ தான் சரியான விடை. தென்னம்பொறுப்பு என்பது பொதிகை மலை. யான் பெற்ற பெருந்தவ பேறு என்னை அன்றி இருநிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றாரே இவ்வடிகள் இடம்பெறும் நூல் வில்லிபாரதம். கொஷின் அறுபத்தி ஐந்து, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என பாடியவர் வள்ளலார். நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் நல்லந்துவனார். கொஷின் அறுபத்தி எட்டு, நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர் மதுரகவியாழ்வார். கொஷின் அறுபத்தி ஒன்பது, காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்தது முதல் தன் பெற்றோரிடம் அன்பு செலுத்தலானார்? விடை சரவண பிதுர்பத்தி. கொஷின் எழுபது, நாமார்க்கும் குடியல்லோ எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? விடை பாரதியார். சிலம்பு கண்ணகி, மணிமேகலை மாதவி, கம்பராமாயணம் சீதை, சூளாமணி. விடை சுயம்பிரபை. அலை என்ற சொல்லின் பொருள் புற்று. குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் முருகன். முருகன் எது மேலே இருப்பார்? மலை மேலே இருப்பார். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி.
பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. நாடக கவியல் என்னும் நூலின் ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர். திரிகடுகம் நல்லாதனார், ஏலாதி கணிமேதாவியார், நான்மணி கடிகை விளம்பி நாகனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான். சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர் கம்பர். கூத்தராற்றுப்படை என்ற சிறப்பு பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல் மலைபடுகடாம். கொஷின் எழுபத்தி ஒன்பது பொறுத்துக. வினையே ஆடவர் குயிர் குறுந்தொகை. முன்னீர் வழக்கம் மகடூஉ ஓட்டில்லை. விடை தொல்காப்பியர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர். விரல்கள் பத்தும் மூலதனம் தாராபாரதி. கொஷின் எண்பது கால்டுவெல் பிறந்த நாடு அயர்லாந்து. மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் அப்துல் ரகுமான். திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் பாரதிதாசன். கொஷின் எண்பத்தி மூன்று நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் திரு we Kalyanasundaram. போற்றி திருவகவல் அந்நூலின் ஆசிரியர் எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. பரமானந்த குருகதை வீரமாமுனிவர். முதுமொழி மாலை உமறுப்புலவர். பெண்மதி மாலை வேதநாயகம் பிள்ளை. நூல் நூல் ஆசிரியர் பெத்தலகேம் குறவஞ்சி தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். அழகர் கிள்ளைவிடு தூது பலப்பட்டை சொக்கநாத பிள்ளை. தக்கயாக பரணி ஒட்டக்கூத்தர். கொஷின் எண்பத்தி ஆறு தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கொரு குணமுண்டு என கூறியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. தாதுகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் சண்பக காடுதோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமண தடங்கை தோறும் என்று பாடிய கவிஞர் கம்பர். கொஷின் எண்பத்தி எட்டு வீறுபடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். கீழுள்ள சொற்களுள் காரண பெயரெச்ச சொல் எது? விடை முக்காலி, மூன்று கால்கள். கொஷின் தொண்ணூறு குன்றேறி என்பதன் இலக்கண குறிப்பு. விடை ஏழாம் வேற்றுமை தொகை. ஏழாம் வேற்றுமை அதோடைய உருவு வந்து கண். கண்ணுன்னா என்னத்தை குறிக்குன்னா நம்ம உடம்புல இருக்கிற கண்ணு தான். ஸோ அதோடைய உள்பொருள் என்னென்னா இந்த சைடில் பாருங்க, உள்ளு, இல்லு, மேலு, கீழு, பால், இடம், இவை அனைத்தையும் குறிப்பது தான் கண். கான்செப்ட் என்ன? குன்றின் மேல் ஏறினான், அதாவது குன்று ஏறினான். மேல் வந்து கண்ணில் வருது, கண்ணு வந்து ஏழாம் வேற்றுமையுடைய உருவு. குன்று ஏறி, குன்றின் கண் ஏறினான், அதாவது குன்றின் மேல் ஏறினான் என்பது ஏழாம் வேற்றுமை தொகை.
செயற்பாட்டு வினைத்தொடரை கண்டறிக. உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்க பெற்றது. பிழை நீக்கி எழுதுக. கண்டதை கூறவே. விடை கண்டதனை கூறவே. கொஷின் தொண்ணூற்றி மூன்று. நீர், நீவிர், நீங்கள் ஆகிய முன்னிலை பன்மை பெயர்கள். நீ தான் இதை பண்ண, நீ தான் இப்படி பண்ண, நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேராக பேசுறது தான் முன்னிலை பன்மை. ஓ என்ற ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள் மகிழ்ச்சி. கொஷின் தொண்ணூற்றி ஐந்து. அன்பல் அடினா வயிற்றுக்கும் என்பதில் வரும் உம்மை. இழிவு சிறப்பும்மை. இழிவு சிறப்பும்மை அப்படின்னா என்னதுன்னா உம் அப்படின்ற வார்த்தை வரும். அதாவது வயிற்றுக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த உம் அது வந்து சிறப்பும்மை. இழிவு குறிப்போடு சிறப்பித்து கூறுவது இழிவு சிறப்பு. வயிற்றுக்கும் என்பது இழிவு சிறப்பும்மை. கொஷின் தொண்ணூற்றி ஏழு. வெண்பாவுக்குரிய ஓசை. விடை செப்பலோசை. கொஷின் தொண்ணூற்றி எட்டு. கார்காலத்துக்குரிய மாதங்கள். விடை ஆவணி, புரட்டாசி. கொஷின் தொண்ணூற்றி ஒன்பது. ஐந்திணை, ஐம்பால், ஐம்புலம், ஐம்பொறி இவை தொகை சொற்கள் ஆகும். ஐந்திணைனா ஐந்து திணைகள் இருக்கு, ஐம்பால்னா ஐந்து பால்கள் இருக்கு. அதனால இந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தொகையாக வந்துச்சுன்னா அது வந்து தொகை சொற்கள். கொஷின் நூறு. தேன்மொழி கட்டுரை எழுதில்லன் என்பது எதிர்மறை தொடர் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், tnpsc கவர்மெண்ட் எக்ஸாமில் கட்டாய நூறு கொஷின் வந்து இப்படி தான் கேட்பாங்க. இந்த மாடல் கொஷின் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம tnpsc சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much for வாட்சிங் and all the best. அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.